Hi viewers, welcome back to our SuVi's channel. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் முடவாட்டு கிழங்கு. இதை வந்து நான் க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்றதை நம்ம பார்க்கலாம். இதுக்கு இந்த கிழங்குக்கு உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவாங்கன்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். இதை வந்து இப்போ நம்ம சூப் வைக்க போகிறோம். எப்படி வைக்கலான்றதை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஓரளவு ரெடி பண்ணிட்டோம் சூப்புக்கு தேவையான பொருட்கள்லாம். இதுதான் பார்த்தீங்களா, நான் உங்ககிட்ட காமிச்சேன் இல்லையா முடவாட்டுக்கால்னு சொல்லி, அது இதுதாங்க. ரொம்ப டிஸப்பாயின்மெண்ட் ஆகிடுச்சு. என்னென்னா, நான் எடுத்த ஒரு கிழங்கு பண்ணியிருந்தாலே ஒரு ஃபோர் டு ஃபைவ் மெம்பர்ஸ் கிட்ட சூப் குடிச்சிருக்கலாம். ஆனால் வந்து நான் ஃபஸ்ட் டைம் வாங்கினேன். ஸோ கடைக்காரங்களையே எடுத்துட்டாங்கன்னு சொன்னதுக்காக இப்படி பண்ணிட்டாங்க. பாதி கிழங்கு கிட்ட வந்து நல்லாவே இல்லை, ஒரு மாதிரி சொத்தையாக இருந்தது. அதனால் நம்மளே பார்த்து எடுத்தால் கூட கொஞ்சம் நல்லா பார்த்து எடுத்துக்கலாம் போல் இருக்குது. ஸோ இவ்வளோ தான் எனக்கு கிடச்சிது கிழங்கு. நல்லதாக மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை நம்ம அரைக்க போகிறோம். வேக வைக்கிறது எதுவுமே பண்ணாதீங்க. அதே மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணாதீங்க ரொம்ப தண்ணி ஊற்றி. இதில் இருக்கிற சத்து எல்லாமே போயிடும். இதை வந்து கத்தியில் கட் பண்ணுறது வந்து மேலே தோல் சீவுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. பட் அருகாமனையில் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்துடும். அப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால நான் நாலு பூண்டு மட்டும் எடுத்திருக்கேன். நாலு பல் பூண்டு மட்டும். அப்புறம் இஞ்சி பார்த்திங்கன்னா ஒரு மூணு துண்டு. சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன் நான். பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது குட்டி குட்டி மிளகாவாக தான் இருக்குது. காரம் நான் அதிகமாக சாப்பிட மாட்டேன்றனால, அதுவும் இல்லாமல் பச்சை மிளகா ரொம்ப ஹீட்டு வேறையா, அதனால் வந்து மூணே மூணு மட்டும் எடுத்திருக்கேன். நம்ம வந்து மிளகு சீரகம்லாம் போட போகிறோம் இல்லையா, அதனால் இந்த காரம் வந்து ஓகேவாக இருக்கும். மிளகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூனுக்கு கம்மியாக கூட எடுத்துக்கோங்க. நான் இந்த சைஸ் ஸ்பூனில் வந்து கொஞ்சமாக எடுத்துக்க போகிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சீரகம். இதுதாங்க நம்ம இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம் பேஸ்ட்டாக. இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து முடவாட்டுக்கால் மூட்டு வலி, முதுகு வலி, எலும்புலாம் வலிக்கும் இல்லையா, ஸோ அந்த எலும்புக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சில இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் நோய்கள் தீரும் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அது என்னென்ன நோய்கள்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா வயசானவங்களுக்குலாம் ரொம்ப முட்டி வலி, கை கால் வலி, முதுகு வலி அந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ இருக்க ஜென்ரேஷனில் வந்து கொஞ்சம் ஒரு காலேஜ் அந்த மாதிரி ஏஜில் கூட இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதிரிலாம் பெயின் இருக்கும். ஸோ இந்த முடவாட்டுக்கால் சூப் வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இது ஃபஸ்ட் டைம் நான் வந்து இதை செஞ்சுட்டு நான் குடிச்சு பார்த்து உங்களுக்கு எப்படி இருக்குன்றதையும் நான் வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து கிழங்கு குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டேன்.
அப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். நான் வந்து மிளகு கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சீரகம். அவ்வளோதாங்க. இப்போ அரைச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லாம் பேஸ்ட்டு ஆக்கிட்டோம். முடவாட்டுக்கால், பூண்டு, இஞ்சி எல்லாமே சேர்த்து அரைச்சி ஒரு பேஸ்ட்டு மாதிரி வச்சுருக்கோம். இப்போ இதை நம்ம தாளித்து விட்டுறலாம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஹீட் ஆனோடனே நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து அதில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாசனைக்காக நான் வந்து ரெண்டே ரெண்டு பட்டையும் ஒரே ஒரு கிராம்பும் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் பொரியட்டும். கொஞ்சம் பொரிஞ்சோடனே இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் ஹீட் ஆச்சு இல்லையா, அதனால தான் இப்படி வந்து சவுண்டு. இப்போ வந்து இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து ரெட் சில்லி பவுடர் ஒரு பிஞ்ச் அளவுக்கும், மல்லித்தூள் கொஞ்சமும், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் கொஞ்சமும் இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இதில் வந்து நம்ம நான் வந்து சின்ன சொம்பில் ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அந்த கிழங்குல இருக்க சத்து ஃபுல்லாக நமக்கு கிடைக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா இதை வந்து வடிகட்டி வேணாலும் குடிக்கலாம், இல்லை அப்படியே வேணாலும் நம்ம குடிச்சிக்கலாம். வடிகட்டுறப்ப சின்ன சின்ன சக்கையாக இருக்க மாதிரி இருக்கும். நான் வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருக்கனால இந்த மாதிரி இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்கன்னா ஆட்டுக்கால் சூப் அந்த மாதிரி குடிப்பாங்க. வெஜிடேரியன் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல சூப்பு, அதாவது ஆட்டுக்கால் சூப்பில் கிடைக்கிற சத்துக்கள் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னா இந்த முடவாட்டுக்கால் சூப் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இது வந்து சேம் அதே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் குடிச்சு பார்த்துட்டு லாஸ்ட்டில் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா இதில் நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். அதை வந்து வீடியோ எடுக்க முடியல. உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். வடிகட்டி நீங்கள் குடிக்க போகிறீங்க அப்படின்னா வந்து கொத்தமல்லியில் வந்து வடிகட்டினதுக்கப்புறமா சூடோடு இருக்கிறப்ப போட்டுக்கோங்க. வடிகட்டாமல் குடிக்க போகிறீங்கன்னா கொதிக்கிறப்பவே நீங்கள் போட்டுக்கலாம். எல்லோரும் சொன்னாங்க இது வந்து ஆட்டுக்கால் சூப்பு மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான் இருக்குது. வாசனையெல்லாம் செமையாகவே இருக்குது. நீங்களும் ஒரு டைம் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வந்து வெஜிடேரியன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நீங்கள் இதை தாராளமாக ட்ரை பண்ணலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இன்னும் ரெடியே ஆகலை, அதுக்குள்ளே எப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? உப்பு பார்க்குறதுக்காக டேஸ்ட்டு பார்த்தேன். ஸோ இப்போ ரொம்ப நல்லாவே இருக்குது. இனி முடித்ததுக்கப்புறமா நான் குடிச்சு பார்த்துட்டு சொல்கிறேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா கொதிச்சிட்ருக்குன்ட்டு. இப்போ வந்து நம்ம மல்லி இலையை தூவிக்கலாம். நான் வந்து வடிகட்டாமல் தான் இதை சர்வ் பண்ண போகிறேன். அதனால் வந்து நான் இப்போ மல்லி இலை போட்டிருக்கேன். நீங்கள் வடிகட்ட போகிறீங்கன்னா வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மல்லி இலை போட்டுக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆவினால் கொஞ்சம் மறைஞ்சிருச்சு வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடது வந்து நிறைய அந்த சக்க சக்கையாக இல்லாமல் இருக்கு இல்லையா, நான் நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். ஸோ அதனால் அப்படியே குடிச்சு குடிச்சிக்கலாம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ரேரு, நிறைய இடங்கள்ல வந்து இது கிடைக்காது. ஸோ இது கிடைக்கிறப்ப வந்து வாங்கி நல்லா இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த கிழங்கு வந்து ரொம்ப நாள் வரைக்கும் நம்ம வச்சுருக்கலாம். நீங்கள் வந்து தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து அப்படியே வச்சு நீங்கள் வச்சுக்கலாம். மற்றபடி வந்து இதை நம்ம பவுடர் வேணுனாலும் பவுடர் அரைச்சிக்கலாம். இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணதுல தான் ஃபஸ்ட் டைமு, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். நெக்ஸ்ட்டு நான் பவுடர் ப்ரிப்பேர் பண்ணுறப்ப கண்டிப்பாக உங்களோட வீடியோ ஷேர் பண்ணுறேன். இப்போ இது வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இந்த லாஸ்ட்டாக கொதித்து முடிச்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக நீங்கள் பெப்பர் தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே போட்டிருக்கேன், அதுவும் மிளகா வேறு போட்டிருக்கேன். ஸோ அதனால் வந்து நான் பெப்பர் பவுடர் வந்து ஆட் பண்ணலை. நீங்களும் மறக்காமல் இதை ட்ரை பண்ணுங்கள். இது வந்து நிறைய மலைப்பகுதிகளில் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட ரேட் வந்து நான் வாங்கினது வந்து ஆஃப் கேஜியே வந்து எயிட்டி ருபீஸ்னு வாங்கியிருக்கேன். உங்களோட ஊரில் இது வந்து எவ்வளோ ரேட்டுன்றதை சொல்லுங்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஏற்காடு அந்த மாதிரி பிளேசஸ்லலாம் இது நிறைய கிடைக்கிறதுனால இதோட ஒன் கேஜியே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்னு இருந்துச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அமேசான் அந்த மாதிரிலாம் ஆர்டர் பண்ணணுன்னா கூட எந்த அளவுக்கு கிழங்கு வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஸோ அதனால் நீங்கள் பார்த்து கிடைக்கிறப்ப பார்த்துட்டிங்க அப்படின்னா மறக்காமல் இதை வாங்கிருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்காலுக்கு ஈக்குவலாக நமக்கு வந்து ஸ்ட்ரென்த் எல்லாமே இதில் இருக்குன்றப்ப நீங்கள் கண்டிப்பாக இதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா முடவாட்டு கிழங்கு சூப் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஆவி பறக்க சுட சுட இதை நீங்கள் வந்து பவுடர் பண்ணியும் வச்சு டெய்லி சுடு தண்ணியில் போட்டு நீங்கள் சூப் மாதிரி ரெடி பண்ணி குடிச்சிக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கிதுன்னா இந்த மாதிரி ஃப்ரெஷ் கிழங்கையும் வந்து நீங்கள் சூப் வச்சு குடிச்சிக்கலாம். இது வந்து டேஸ்ட் உண்மையிலேயே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் our video. Tata, bye bye.